ரெண்டாவது சனிக்கிழமை நரசிம்ம அவதாரம், மூன்றாவது சனிக்கிழமை சத்யபாமா ருக்மணி வேணுகோபாலகிருஷ்ணன், நாலாவது சனிக்கிழமை மலையப்ப சுவாமி சீனிவாச பெருமாள் திருப்பதி ஏழுமலையார். இந்த ஆளாத்தி கொடு தம்பி.
அண்ணன் பேருக்கு வார வாரம் அர்ச்சனை பண்ணுவீங்கல்ல?
ஓ, சரி, சரி.
அதே ராசி, அதே நட்சத்திரம்.
ஸ்ரீ மகாக்ரம் வீரம். 1000 வருஷத்துக்கு மேல பழமையான கோயில். சித்தியே இங்கேதான் இருக்கு. தெக்குனூர் பகுதி உடையூர் பஞ்சாயத்துங்க. இந்த ஊர் ஆனைமலை இதுதான் இருந்தது. சித்தி இல்லை. ஆனால் வந்து வெள்ளத்தில் அழிக்கப்பட்டு அழிஞ்சு மக்கள் காட்டுக்குள்ள நாலாவது டவர் காணாம.
புரட்டாசி முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு ஆனைமலை தாலுகாவில் இருக்கக்கூடிய ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் ஆலயத்துக்கு வால்பாறை தொகுதி MLA திரு அமுல் கந்தசாமி அவர்கள் வருகை புரிந்து தரிசனம் செய்தார். அந்த காணொளியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நம்ம எதேச்சையாக இந்த கோயிலின் சிறப்பு பூஜைகளை கவர் செய்வதற்காக செய்திருந்த தருணத்தில் இந்த நிகழ்வு நடந்தது. அதை உங்களுக்காக நம்ம எடுத்து வழங்குறோம் நம்ம CCNews Tamil. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி, கூடவே வரக்கூடிய பெல் சிம்பலை கிளிக் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி ஆதரவு அள்ளித்தாருங்க. அறிய வேண்டிய அவசிய அண்மை செய்திகள் A to Z துறைகள் சார்ந்தது உங்களுக்காக தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வர இருக்கிறது. உங்களது ஆதரவே எங்களது பலம். தொடர்ந்து ஜெம்சியின் குடும்ப உறவுகளும் பொதுமக்களும் ஆதரவை அள்ளித்தாருங்கள்.